வணக்கம். மறைந்த பழம்பெரும் பாரம்பரியமுடைய தயாரிப்பாளர் AVM சரவணனின் மறைவிற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்து நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். AVM Saravanan மறைவால் வாடும் குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்கள் என்று முதல்வர் தெரிவித்திருக்கிறார். தமிழ் திரையுலகின் முதுபெரும் ஆளுமைகளில் ஒருவரும் AVM நிறுவனத்தின் முகமாக திகழ்ந்தவருமான AVM Saravanan, AVM நிறுவனத்தின் பாதையை தீர்மானித்ததில் சரவணனின் பங்கு மிகப்பெரிய ஒரு அளப்பரிய பங்கு என்றும் அவர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். தமிழ் திரையுலகின் முதுபெரும் ஆளுமைகளில் ஒருவரும் வரலாற்று புகழ்மிக்க AVM நிறுவனத்தின் முகமாக திகழ்ந்த AVM Saravanan அவர்கள் மறைவெய்திய செய்தி அறிந்து மிகவும் வருந்தினேன். தமிழ் திரையுலகின் பாதையை தீர்மானித்து உருவாக்கியதில் AVM நிறுவனத்தின் பங்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவுக்கு AVM நிறுவனத்தின் பாதையை தீர்மானித்ததில் திரு சரவணன் அவர்களுடைய பங்கும் அளப்பரியது. புதல்வராகவும் திரைத்துறை ஆளுமையாகவும் அப்பச்சி என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட அவரது தந்தை மதிப்பிற்குரிய AVM அவர்களுக்கு புகழ் சேர்த்தவர் சரவணன் அவர்கள். பேரறிஞர் அண்ணாவின் ஓர் இரவு, தலைவர் கலைஞரின் பராசக்தி, முரசொலி மாறன் அவர்களது குலதெய்வம் என AVM நிறுவனத்துக்கும் திராவிட இயக்கத்தின் திரைப்பயணத்திற்கும் நெடிய தொடர்புண்டு. அந்த பந்தம் குடும்ப பாசமாகி எங்கள் குடும்பத்துடன் நெருங்கி பழகியவர் AVM அவர்கள். கடந்த 2023ஆம் ஆண்டே மே மாதம் AVMஇன் ஹெரிட்டேஜ் அருங்காட்சியகத்தை நான் பார்வையிட சென்றபோது அந்த நினைவலைகளை பகிர்ந்து பாசமுடன் பழகினார். அமைதியும் எளிமையுமே பண்பு நலமாக கொண்டு எல்லோரிடமும் அன்பொழுக பழகிய அவரது மறைவால் வாடும் AVM குடும்பத்தாருக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மறைந்த AVM Saravanan அவர்களுக்கு புகழஞ்சி சூட்டியிருக்கிறார்.